Kadagam. Kadagam ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் தனது சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் வேலைக்கு பலம் தருவார். நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைக்கிறீர்கள் மற்றும் உங்கள் குழுவை ஒரு குழு தலைவராக வழிநடத்துவீர்கள். உங்கள் பணியால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். இது உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் மேலோங்கும். இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு பரிசாக கிடைக்கும். 7ஆம் வீடான சனி பகவான் வக்ர நிலையில் 8ஆம் வீட்டில் இருந்தாலும் வியாபாரத்தில் லாபம் தரும் கிரகமான புதன் 7ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். இதன் காரணமாக வணிகம் தொடரும். ஆனால் நீங்கள் பெரிய முடிவுகளை எடுக்க நேரம் ஒதுக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்தால் அது தவறு என்று நிரூபணமாகலாம். எனவே கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்ப்பதால் முழு கடின உழைப்புடன் உங்கள் படிப்பை தொடங்குவீர்கள் மற்றும் உங்கள் படிப்பிற்கு முழு முன்னுரிமை கொடுப்பீர்கள். இதன் மூலம் படிப்பில் முழு கவனம் செலுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும் மற்றும் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். 4வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் தொடக்கத்தில் 12வது வீட்டில் இருக்கிறார் மற்றும் ஜூலை 7ஆம் தேதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டிற்கு மாறுகிறார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நீண்ட பயண திட்டங்கள் ஏதேனும் இருக்கலாம். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான சூழ்நிலை இருக்கும் மற்றும் ஒரு புதிய செயல்பாடு நடக்கலாம் மற்றும் வீட்டின் சூழ்நிலை சிறப்பாக மாறும். கடக ராசிக்காரர்களின் காதல் உறவுகளைப் பற்றி நாம் பேசினால், குரு பகவான் 5வது வீட்டில் முழுமையாக 11வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது மாதம் முழுவதும் உங்கள் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். சுக்கிரன் கிரகம் உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் பெயர்ச்சித்து உங்கள் 7வது வீட்டை பாதிக்கும். திருமண வாழ்க்கையில் தொடர்ந்த பிரச்சனைகள் தாங்களாகவே மறைந்து உங்கள் இருவருக்கும் இடையே காதல் வயப்படும். உங்கள் துணையுடன் ஈகோ மோதல்களை தவிர்க்க வேண்டும். 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருப்பதால் உங்கள் செலவுகளை துரிதப்படுத்துவீர்கள். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்கள் வருமானத்தின் விகிதத்தில் உங்கள் செலவுகள் பெரிதும் அதிகரிக்கலாம். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள எச்சரிக்கிறது. ஏனென்றால் ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம் மற்றும் நீங்கள் செல்வத்தை இழந்தால் வேறு எந்த செல்வத்திற்கும் மதிப்பு இருக்காது. உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கும் சனி பகவான் அன்றாட பணிகளில் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் உடல் சமநிலையை உருவாக்கத் தூண்டுவார். நன்றி. வாழ்க வளமுடன்.
Simmam. Simmam ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தின் 10வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மதிப்புமிக்க அனுபவத்தை தரும். உண்மை நிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வீர்கள். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள் மற்றும் முக்கியமான வேலைகளைச் செய்வீர்கள். இதனால் பணியிடத்தில் உங்கள் நிலை வலுவடையும். உங்களை கவனித்துக் கொள்வதன் மூலமும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கவனமாக செயல்படுவதன் மூலமும் நீங்கள் ஒரு நல்ல குணத்தை உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் நிலைநாட்டப்படும். நீங்கள் ஒரு தொழிலை நடத்தினால் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 7வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். இது உங்கள் வேலையில் தீவிர ஆர்வத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வேலையைப் பற்றி மிகவும் தீவிரமாக இருப்பீர்கள் மற்றும் பெரிய முடிவுகளை எடுப்பீர்கள். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் சுக்கிரனும் உங்கள் 5வது வீட்டில் முழுமையாக காட்சியளிக்கிறார்கள். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டு உங்கள் கல்வியை மிகச்சரியாக நிர்வகிப்பீர்கள். உங்கள் கவனச்செறிவு அதிகரித்து படிப்பில் கவனம் செலுத்த முடியும். 4ஆம் இடமான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி மாத தொடக்கத்தில் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் குடும்பச் சொத்துக்கள் உயரும். நீங்கள் ஒரு சொத்தை வாங்குவதில் வெற்றி பெறலாம் மற்றும் இந்த சொத்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் உங்கள் ஒட்டுமொத்த நிலைமையை மேம்படுத்தும். நீங்கள் யாரையாவது காதலித்தால் இந்த மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு அன்பின் மிக அழகான தருணங்களை பரிசாக அளிக்கும். சுக்கிர கிரகத்தின் அம்சம் உங்கள் 5வது வீட்டை அன்பால் நனைக்கும். உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே உள்ள அனைத்தும் சாகசங்கள் நிறைந்ததாக இருக்கும். சுற்றிலும் விசித்திரமான மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். புதன் 12ஆம் வீட்டில் அமர்வதால் உங்கள் செலவுகளை அதிகரிப்பதில் பெரும் பங்கு வகிக்கும். குறிப்பாக உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை நீங்கள் செலவழிப்பீர்கள் மற்றும் ஒரு பகுதியை உங்கள் வணிகத்திற்கும் செலவிடுவீர்கள். ஆனால் சூரியன் மற்றும் சுக்கிரன் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும். இந்த மாதம் முழுவதும் 8ஆம் வீட்டில் ராகுவும் 2ஆம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சிப்பதால் உணவுப் பொருள் தொடர்பான உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், எரிச்சலை உண்டாக்கும். உங்கள் உணவில் ஏற்றத்தாழ்வு மற்றும் ஊட்டச்சத்து இல்லாமை மற்றும் பழமையான அல்லது கனமான உணவை உண்பது உங்களுக்கு உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
கன்னி ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் ஜாதகத்தின் 10ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரகங்கள் இருக்கும். அரசு துறையில் பணிபுரியும் ஜாதகக்காரர்கள் சிறப்பான அனுகூலமான பலன்களை பெறுவார்கள். தனிப்பட்ட வேலையாக இருந்தால் நல்ல கடின உழைப்பின் மூலம் பலன்களை பெறலாம். உங்கள் வேலையைப் பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு மற்றவர்களுக்கு தெரியும் வகையில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இது உங்கள் மீதான மக்களின் அணுகுமுறையையும் மக்களின் கவனத்தையும் அதிகரிக்கும். இது உங்கள் மூத்த அதிகாரிகளின் பார்வையில் தெரியும். இது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடும் மற்றும் வேலையில் உங்கள் பதவி உயர்வுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்படும். ஆனால் அதற்காக நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதி குரு 9ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். வணிகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பை பெறுவீர்கள் மற்றும் இந்த பயணங்கள் உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் 6ஆம் வீட்டில் இருப்பார். சனி கிரகம் வக்ர நிலையில் நீடிப்பதால் கல்வியில் சுறுசுறுப்பாக உழைப்பீர்கள். இந்த கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டாமல் சோர்வுக்கு இரையாக நேரிடும். எனவே படிப்புக்கு இடையில் ஓய்வு எடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே உங்கள் படிப்பை தொடர முடியும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் சூரிய பகவானுடன் சேர்ந்து 10ஆம் வீட்டில் இருப்பார். மூதாதையரின் வியாபாரம் வளர்ச்சியடையும். உங்கள் தொழிலில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வழிநடத்துவார்கள். அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதன் மூலம் பல நன்மைகளை பெறுவீர்கள். 11ஆம் வீட்டில் புதன் இருப்பதால் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். ஜூலை 7 முதல் 11வது வீட்டில் சுக்கிரன் நுழைவதால், ஜூலை 16 முதல் சூரியன் நுழைவதால் உங்கள் வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் அமர்வதால் உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்த முயற்சிப்பார். அதற்கு மேல் உங்கள் ராசியில் உள்ள குருவின் அம்சமும் ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.